ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. ரஜினிகாந்த், கமல், சூர்யா, தனுஷ், சிவகார்த்திகேயன், வடிவேலு, கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா இப்படின்னு நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற மூத்த ஹீரோக்கள்ல இருந்து காமெடியன் வடிவேலு வரைக்கும் எல்லாருமே கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்காக போகிறாங்க. ரெண்டு நடிகர்களை தவிர்த்து மிகப்பெரிய ஹீரோக்கள்ங்க யாருன்னா அஜித், விஜய். கண்டிப்பா அஜித், விஜய் இந்த கலைஞரோட நூற்றாண்டு விழாவுக்கு வருவாங்க அப்படின்னு அங்க இருக்கிற நடிகர் நடிகைகள்ல இருந்து அங்க இருக்கிற மக்கள்ல இருந்து எல்லாருமே பெருசா எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வரல. இப்போ Vijay GOAT, the greatest of all time, Venkat Prabhu அவரோட டைரக்ஷன்ல இந்த படம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் தளபதி விஜயோட பிறந்த நாள் ஜூன் 22 இருக்குல்ல, ஜூன் 22க்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு மிகப்பெரிய அறிவிப்பு விடுறாங்க. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு. 2010 விஜய் இதே கலைஞருக்கு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படிங்கிற ஒரு ஷோவை கலைஞரோட பெருமையை கொண்டாடுறதுக்கு ஆர்கனைஸ் பண்றாங்க. ஓகேங்களா? அதுல எல்லா நடிகர் நடிகைகள்ல இருந்து அங்க இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே கலைஞரை புகழ்ந்து பேசுறாங்க. ஸ்டேஜுக்கு வந்து விஜய் ஸ்டேஜ் மேலே ஏறி மைக்ல பேசுறாரு. அதுல என்னன்னா, என் பாச தலைவன் கலைஞருக்கு அவரோட 100வது வயசுல அவருக்கு ஒரு சிலையை கட்டுவேன். அந்த சிலையை கட்டிட்ட அப்புறம் நானும் இதே கலைஞர் கருணாநிதியும் அந்த சிலையை பார்த்து ரசிக்கணும், இதுதான் என்னோட உச்சக்கட்ட ஆசை அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்துறாங்க. இப்போ கலைஞர் உயிரோடு இல்லை, அது வேற விஷயம். ஆனா இப்போ விஜய் தான் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாம இருக்காரு.